ஹாய் உடுமலைப்பேட்டை பையன். டீ குடிச்சிட்டிங்களா? குடிக்கலைங்க, இனிமேதான் குடிக்கணும். ஹாய் நடராஜன், வினோத், பூவரசன் ஹாய். நீங்கள் எந்த ஊரு? நான் பொள்ளாச்சிங்க. லைக் பண்ணிக்கோங்க, ஃபாலோ. கியூட்டா, thank you. சமையல் பண்ணிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டேங்க, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தாரணி உங்களோட வீடியோ எல்லாம் சூப்பரு ஃபேஸ்புக்கில் நல்லா இருக்கா? Thank you. Edit பண்ணி போட்டுட்ருக்குறேங்க. அது எங்கெங்க நல்லா இருக்குது. ஜேபி வாட்ஸ்அப்பில் ரிப்ளை காணும். பண்ணியிருப்பனே தம்பி, பண்ணியிருப்பனே. மெம்பர்ஷிப் இருக்குது, சூப்பர் சேட் இருக்குது. சூப்பர் இல்லை, சூப்பர் சேட். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க காய்ஸ். வணக்கம், எப்படி இருக்கீங்க? மாவீரன் ஹாய். நான் இனிமே தாங்க சாப்பிட போகிறேன். வெங்காயம் மிளகா அரிஞ்சிட்டு இருக்கிறேன் பாருங்க, பாருங்க சாப்பிட்றதுக்காக. ஜனகரா உடுமலைப்பேட்டை வந்தால் சொல்லுங்க, கண்டிப்பாக வர்றேன் தம்பி. உன்னோட பிக்சர் வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடு, நான் பார்க்கவே இல்லை உன்னோட பிக்சர் வாட்ஸ்அப்லன்னு. எனக்கு தெரியும் டி, பண்ணிக்க வேண்டி. Good evening Tharu. Hi Neduvali, சொல்லுங்க. ஏ நெடுவாளி, அடியே நெடுவாளி, உடும்பா உடும்பா. புளி சாப்பாடு இல்லை தக்காளி சாப்பாடு இருக்கும். போடாடா போதா போடா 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 புண்ணாக்கு, போடாத தப்பு கணக்கு. வாட்ஸ்அப் நம்பர் எதுக்குங்க? உங்கள் வீட்டில் தக்காளி சாப்பாடு. ஆமாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? அங்கே வேற வெங்காயம் மிளகா அரிஞ்சிட்ருக்கிறேன் சமைக்கிறதுக்காக. பாப்பா விளையாண்டுருக்குறா, பாப்பா விளையாண்டுருக்குறாளுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பர் சேட்டு, சூப்பர் thanks இருக்குது. வந்து என்ன பண்ண போகிறேன்? எங்கள் வீட்லேயும் தக்காளி சாப்பாடு தான் செய்கிறாங்க. சூப்பருங்க. எங்கள் வீட்டில் தக்காளி சாப்பாடு தான் செய்கிறாங்க. செய்யட்டும் செய்யட்டும்.
உங்கள் பர்த்டே டேட் சொல்லுங்க. மார்ச் 6ங்க. சாகலான் இருக்கிறேன். ஏன் வர்றியா? ஸ்பெஷல் எதுவும் இல்லையா? எடுக்கலப்பா, வேலையே இல்லையா? வேலை கிடைச்சவங்க கூட எடுப்பேன், வேலை இல்லை. ஸோ அதனால் எதுவும் எடுக்கல.
பாப்பா கொஞ்சம் மஞ்சள் பொடி கொடு.
அம்மா நம்ம தூங்கிட்டோமா. Love you so much.
மஞ்சள் பொடி
ரெண்டு பேர்த்தையும் யார் இங்கே வா தீக்ஷு, அம்மா கூட இங்கே வா.
மஞ்சள் பொடி
மஞ்சப்படி எங்கம்மா?
மஞ்சள் பொடி எடுத்துவா. போ, அங்க போய் வாங்கிக்கோ.
எங்க இருக்குங்க? ஏய் இங்க வா தீக்ஷு, எந்த வா. ஏய் இங்க வாடியே. அதாங்க என்னன்னே தெரியல எனக்கும். இந்தா அமீன் குழி கொடு. வேலையே இல்லைங்க எனக்கும், என்ன பண்றேன்னே தெரியல. எனக்கும் பைத்தியம் பிடிக்குது வேலை இல்லாம. என்னத்த பண்றது? பாபாய் பெருமா துர தர்மா பிரேமா தர்மா ஹா பாய், குட் நைட்.
கம்முனு
Senthil Murugan hi, வணக்கம்.
மஞ்சள் பொடி வச்சுறாத.
சின்ன சின்ன முருகையா சிங்கார முருகையா கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் தாரணி. எங்கள் வீட்டில் செய்கிற தக்காளி சூப்பராக இருக்கும். நீங்கள் சூப்பராக இருக்கே பார்ப்போம். நான் செய்கிறதெல்லாம் நல்லா இருக்காதுங்க, கண்ணை மூடிட்டு நானே சொல்லுவேன். நான் செய்கிறது நல்லாவே இருக்காது, அது எனக்கே தெரியும். 100% சொல்கிறேன், நல்லா இருக்காது. சூப்பர் சேட்டு பண்ணுங்க. நைட்டு வீடியோவா? என்ன வீடியோ? என்ன வீடியோ? மார்ச் 6 உங்கள் பர்த்டேவா? ஆமாங்க, இன்னும் 20 டேஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். 20 டேஸ் சேலஞ்சு வீடியோக்கா? பார்க்கலாங்க, முடிஞ்சால் ட்ரை பண்ணுறேன். புளிச்சாப்பாடுன்னு நினைக்கிறேன், இல்லை தக்காளி சாப்பாடுன்னு நினைக்கிறேன்.
திடீர்னு சிக்கன் எடுத்தாலும் எடுத்துருவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா எங்கள் அண்ணா எடுத்துகிட்டு வரேன்ட்டு நான் சூப்பர் சேட் பண்ண வந்துச்சா வள்ளியே? அது எனக்கு க்ரீன் கலரில் காட்டும். சூப்பர் சேட் பண்ணிங்கன்னா எனக்கு க்ரீன் கலரில் காட்டும். யாரெல்லாம் எனக்கு சூப்பர் சேட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம் காய்ஸ். யாரெல்லாம் எனக்கு சீக்கிரம் சாப்பிடுங்க. ஆமாங்க, சீக்கிரம் சாப்பிடணும். சாப்பிட்டு சீக்கிரம் உடம்பு ஏற்றணும். சாப்பிடு இல்லை எந்த சாப்பாடு? ஒன்று சிக்கன் குழம்பு சிக்கனாக இருக்கும், இல்லைன்னா இது வேறையாக இருக்கும். பாட்டி பையன் ரொட்டுல பரிமளாவ புருஷங்கூட சாப்பாத்தேண்டா.
இது திங்கிருக்கா?
இது ரெண்டு சாப்பிடு. தங்கம் எனக்கு வேண்டாம் வேண்டாம், நீ போ. How much do you earn one month? நான் எங்கேங்க, நான் 3 மாதத்துக்கு ஒரு டைம் தாங்க 8 ரூபா எடுக்கிறேன். எனக்கெல்லாம் பணமே வரமாட்டேங்குது. ஃபாலோ அக்செப்ட் பண்ணுங்க. பண்ணுறேங்க, இனிமே பண்ணுறேங்க. கண்டிப்பாக இனிமே ஃபாலோ பண்ணுறேங்க. எதில், இன்ஸ்டாலையா, யூடியூப்லையா, இல்லை ஃபேஸ்புக்லையா சொல்லுங்கள். எதில் ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லுங்கள், பண்ணிடுவோம். 78 பேர் பார்க்குறீங்க. லைக் பண்ணலாமல்ல, ஷேர் பண்ணலாமல்ல, சப்ஸ்கிரைப் பண்ணலாமல்ல, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க. பொறுமையாக இருக்கிறவங்க யூடியூப். தீக்ஸுக்கு கொலுசு சவுண்டு கேட்குது, ஆளை காணோம். அங்கேயும் இங்கேயும் விளையாண்டுருக்கிறாளுங்க. நானும் கொலுசு போடுறேங்க, வாங்குவேங்க. கொலுசு எடுக்கிறேன்னா ஸ்கூட்டி எடுக்கிறேன்னான்னு தெரியல, பார்க்கலாம். ஆக மொத்தம் ஏதோ ஒன்று எடுப்பேங்க, அது மட்டும் கேரண்டி. நாங்கள் இப்போ தான் எந்த சேகர் சேட்டெல்லாம் உங்கள் ஃபோன் நம்பர் தருவீங்கன்னு நீங்கள் தொகுப்பு தானே. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்க. பண்ணுறேங்க பண்ணுறேங்க, கண்டிப்பாக பண்ணுறேங்க, ஃபாலோ பண்ணுறேங்க. கொத்து சாமி இது பிள்ளை. 78 பேர் பார்த்தீங்க, இப்போ அப்படியே ஓடிட்டீங்க. Vellore special hi. Sakthi Srinath hi. Water குடிச்சுக்குங்க, நீங்கள் குடிங்க, நல்லா குடிங்க. தண்ணி தானே, தாராளமாக குடிங்க. சாப்பிட்டீங்களா? உங்கள் வீட்டில எல்லாம் என்ன சாப்பாடு? ஸ்னேகா ஹாய், வணக்கம். ஃபாலோ பண்ணிக்கங்க. போய் உங்கள் அம்மாவை ஒத்துக்கோ. ம். என்னம்மா கண்ணு சௌக்கியமா? உங்க அம்மா காட்டுவாளா? அப்புறம் நெத்தியில பொட்டு ஏன் வைக்க மாட்டேங்கிறீங்க? வைக்கிறேங்க. அது நைட் ஆனாவே நான் எங்கெங்க மேக்கப் பண்றேன், எதுவுமே பண்ண மாட்டேங்க. ஸோ அதுதான் ரீசன்.
நான் மட்டும் இங்கே எதுக்கு?
How to the ஒன்று போடா வேலை மயிறு இல்லை உங்களுக்கு, அவ்வளோ ஓக்கணும் இவ்வளோ ஓக்கணும் கேனைங்களா, போய் சாவுங்கடா. பேட் கமெண்ட் பண்ணி பண்ணுறா இருந்தால் சூப்பர் சேட்டு சூப்பர் thanks பண்ணிட்டு பண்ணுங்கடா, பண்ணுங்கடா பார்க்கலாம். சூப்பர் சேட்டு சூப்பர் thanks பண்ணுங்கடா. ஏங்க தேவையில்லை மேக்கப்பு, ஏன்னா பிச்சைக்காரி மாதிரியே இருக்கிறேண்ணா. ஹாய் நெடுவாளி, எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன். சாப்பிடலைங்க இனிமே தான், அதுக்கு தான் ப்ரிப்ரேஷன் ஆகிட்டு இருக்குது. அதுக்கு தான் ப்ரிப்ரேஷன்
கம்முனு.
ஆல்மோஸ்ட், அதுக்கு தான் டன் ஆகிட்டு இருக்குது. வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வேலைக்கு போயிட்டு காட்ட மாட்டேங்கிறீங்க. ஏன்டா மானகட்ட நாய்ங்களா? உங்க அம்மாவுக்கு பிறந்திருந்தேன்னா உங்க அம்மா போய் ட்ரை பண்ணுடா. ஏன்டா அடுத்த பொண்ணுங்களே கேட்குறீங்க? போய் உங்க அம்மா பெத்திருப்பாள்ல, உங்க அம்மா போ. மெம்பர்ஷிப்ல இருக்கே தங்கம். அப்படிங்களா? ஓகே ஓகே, ஜாயின் பண்ணிக்கங்க. Love you two.
கம்முனு, நீ எல்லாம் கை போடாத,
வணக்கம் வணக்கம்.
கை போடக்கூடாது. ஏய், இங்கெல்லாம் கை போடாத.
கொத்து சாவி இடுப்புல.
அம்மாட்டு போய், அம்மாட்டு போய் பாரு.
லவ் you. எங்க வீட்டுக்கு சாப்பிட வாங்க. வர்றேங்க கண்டிப்பா. லவ் you தாருமா. Love you too. Love you டூங்க.
கம்முனு, நீ கம்முனு.
சப்பை thank you. நான் சப்பையாவே இருந்துட்டு போறேன். நீ அங்கங்க உனக்கு இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் கச்சிதமா இருக்குதுல்ல, நீ நச்சுன்னு இருக்கிறே இல்ல, போதும். நான் கேவலமா அசிங்கமா இருக்கிறேன், இருந்துட்டு போறேன். நிலா வந்து அழகுதான், அதுக்கு எதுக்கு நிலா வந்து மேக்கப் போடுவது? அப்பா இந்த மாதிரிலாம் எனக்கு உருட்ட தெரியாதுங்க. மெம்பர்ஷிப்புனா அப்படின்னா என்ன சிஸ்டர்? எனக்கே தெரியலைங்க அது என்னன்னு. எல்லாம் சொல்றாங்க சொல்லி நானும் போட்டுட்டு இருக்கேன், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒண்ணுமே கிடையாது.
கொத்து பேட் கமெண்ட் படிக்காதீங்க நெடுவாளி. பண்றானுங்களே, அப்புறம் படிக்காம என்னங்க பண்றது? சரி ஓகேங்க, உங்களுக்காக நான் படிக்க மாட்டோம். நீங்க சாப்பாடு செய்ய போறீங்களா இல்லை அம்மா செய்ய போறாங்க? நான் செய்ய மாட்டேங்க, எங்க அம்மா தாங்க செய்வாங்க. நானா செய்யறதாவது? நான் செஞ்சேன்னா அந்த உலகமே அழிஞ்சு போயிடும். நான் செய்ய மாட்டேங்க.
ஏய் கையில் அதெல்லாம் எடுக்காத.
ஓம் இறைவா வணக்கம். வசந்தம் முல்லை போலே வந்து அசைந்து ஆடிடும் பெண் புறாவே. தனனானா தனனா. ஸ்வீட் ஸ்வீட் பேபி சொல்லுங்க சொல்லுங்க. Hi Mani, love you love யூங்க. Thank you.
கம்முனு கை விடாத.
வணக்கம். உங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறாங்க. அப்படியா? யாருங்க அது? நான் உங்க இன்ஸ்டா ஃபாலோவர் நெடுவாளி.
ஏ
அப்படியா? போதும் போதும், பாட்டு அருமை. பயப்படாதீங்க.
ஏ கை வராதீங்க, அப்புறம் மத்தப்பாரு.
குக்குரு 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 குர்ரார குர்ரா. நான் தான் அதோட நம்பர் 1. அப்படியா? ஓகேங்க. ஏடி தங்கம் முறுக்கிட்டு போறா என் பொண்ணு. ரசிகர் பட்டாளத்தை சொல்லுங்க. எல்லா கமெண்ட் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்.
அம்மா அந்த கோழி போட்டு இப்படி பண்ணி வச்சிருச்சு.
கொண்டு போடுச்சு அம்மாவை.
கோழிய.
ஏதோ வெட்டிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு? 5
தண்ணி போடாத, கம்முனு கம்முனு தண்ணி போடாத.
வெங்காயம் லைக் போட்டாச்சு. நீங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் ஆகும். நாங்க உங்க ரசிகர் தான். தெரியும் தெரியும், நீங்க என்னுடைய ரசிகர். நீங்களேன்னா நான் இல்லை. Thank you. Subscribe பண்ணிக்கோங்க கைஸ். நானும் உங்க திருப்பூர். ஆமாங்க, திருப்பூர் தான். Thank you guys. Thank you thank you thank you guys. எங்களது நெடுவாளி எப்படி இருக்கீங்க? நாங்கள் திருநெல்வேலி மாவட்டம், உங்களோட தீவிர ஃபேன். தேங்க்யூங்க. Thank you thank you so much. என்னோட ஃபேனா நீங்கள்? Thank you. பண்ணியாச்சு பண்ணியாச்சு. போனா போதுன்னு பண்ணுறீங்களா? என்னங்க லைவுக்கு வர்றீங்க? முத்துசாமி ஹாய். முத்துசாமி வணக்கம்.
கம்முனு.
இல்லைங்க, நான் சிங்கிள் பேரண்ட் தான். சிங்கிள் பேரண்ட் தாங்க. சொல்கிறதுக்கெல்லாம் பயம் இல்லை. சிங்கிள் பேரண்ட் தான். வணக்கமுங்க. My channel is Karthik Karaikudi. ஓகேங்க ஓகேங்க. அப்பா 5 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ஒரு விடுகதை சொல்லவா? சொல்லுங்க கேட்போம். காசா பணமா? நான் உஷா ஃபேன். நல்ல வேலை வேற யார் ஃபேனான்னு சொல்ல மாட்டீங்களே. பாலாமணி சங்கர், ஏங்க நீங்கள் அம்மா கூட இருக்கிறீங்க. நெடுவாளி ரசிகர் மன்றம் நலத்தை மட்டும் படிங்க, தப்பான கமெண்ட் அதை படிக்காதீங்க. கடந்து செல்வோம். கண்டிப்பாக. தேங்க்யூங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக. என்ன குழம்பு செய்கிறீங்க? அநேகமாக மீன் சிக்கன் குழம்புன்னு தான் நினைக்கிறேன். எப்படி ஒர்க்குறீங்கோ? இருக்கிறேங்க, நான் நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? காளிதாஸ் கர்ணாக்கா ஸ்ரீ கர்ணாக்கா, நான் தென்காசி. ஓகேங்க ஓகேங்க ஓகேங்க. எப்படி போகுது பிஸ்னஸ்? பிஸ்னஸ் போகுதுங்க அப்படியே. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க காய்ஸ். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். எதுவுமே பண்ண மாட்டேங்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க பார்த்தீங்களா? புதுக்கோட்டையிலிருந்து சதீஷ். என்ன ரசிகர் குழம்புன்னு நினைக்கிறீங்க? கமெண்ட்ல தப்பாக கமெண்ட் பண்ணல, அதை நீங்கள் படிக்க வேண்டாம். ஓகேங்க ஓகேங்க. கண்டிப்பாங்க கண்டிப்பா. ஹாய் சொல்லுங்க. ஹாய் கனகா பிரகாஷ், ஹாய் வணக்கம். என்ன ஹோட்டல்லையே சமையல் ஆகுது? ஆமா இது ஹோட்டலு, ஏங்க கலாய்க்கிறீங்க? பார்த்தீங்களா? கிண்டல் பண்றதுக்கு ஒரு அளவு வேண்டாம், இப்படியெல்லாம் கிண்டல் பண்றீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க காய்ஸ். என்ன ஹோட்டல் சமையல்? சிக்கன் குழம்புன்னு நினைக்கிறேன். ஹாய். லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. 18 பேர் தான் லைக் பண்ணிக்கிறீங்க. நான் சப்ஸ்கிரைப் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு சாமி. அது தெரியும், பண்ணாதவங்கள பண்ண சொல்லிட்டு இருக்கிறேங்க. புதுசாக வர்றவங்களே என்னோட சேனல் பார்க்குறாங்க. ஸோ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணணுமில்ல. நான் லைக் பண்ணிட்டேன். Thank you, thank you so much. அன்புக்கு நன்றி.
ஐயோ, காலேஜ் வந்துட்டு போறேன்.
நான்ல அடிச்சு போடுவேன். கால் வந்துச்சுன்னா வை, காலை வச்சு இழுத்து சூடு வச்சுட்ருவேன். இனி மாலை வணக்கம். டீ காப்பி சாப்பிட்டீங்களா? இல்லைங்க, இனிமே தான் சாப்பிட போகிறேன். நான் மேரேஜ் பண்ணிக்கலாம் உன்னை. எனக்கு வேணாப்பா, உன் வாழ்க்கைக்கு இருக்க நான் விரும்பல. நான் உங்களை திருப்பூரில் மீட் பண்ணிக்கிறேன். என்னைவா?
முடியல. முடியலையா? என்ன பண்றது? உங்க ஊர் வந்து கல்யாணம் நடந்துட்டு இருக்கு, நடத்திட்டு இருக்குதா? யார் நடத்திட்டு இருக்குது? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க காய்ஸ். நான் அக்கா நல்லா படிங்க.
அம்மா உனக்கு முட்டை கொடுக்கும்.
கருணா அக்கா. ஆ சரி போ போ. ஆ ஏ ஆ என் பொண்ணு பார்த்தீங்களா எப்படி சிரிக்கிறான்னு. ஹாய் சப்ப சொல்றா மொக்க. ஏய் என்னப்பா ஒருத்தரும் கூட சூப்பர் thanks பண்ணல, சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணல. நான் போறப்பா. படிச்சு என்ன சமையல் சண்டே? சிக்கன் குழம்புன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா, ஒருத்தரும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல, சூப்பர் ஸ்டிக்கர் சூப்பர் thanks பண்ணல. தமிழ் படிக்கிறதுக்கு தடுமாறும் சங்கம் இங்கிலீஷ் சூப்பராக படிக்கிறீங்க. ஆமாங்க, இங்கிலீஷ் தாங்க கொஞ்சம் இங்கிலீஷ் நல்லா வரும். அடடா என்ன ஒரு பாசம் பொண்ணுக்கு. ஆமாங்க, கடையில கடைசியில தான் எனக்கு இருக்குது பாருங்க வெட்டு. 12 மணி ஆயிருங்க தூங்கறக்கு, தூங்கறக்கே விட மாட்டா. டிவி கேக்கு ஓட்டு போடுங்க அக்கா. கண்டிப்பா என்னுடைய மாமா விஜய் மட்டுமே. நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் ஏழைகள் வேதனை பாடமாட்டார் உயிர் உள்ளவரை. அதுக்கு மேல தெரியாது. நைட் டின்னர் சிக்கன் குழம்புன்னு நினைக்கிறேன். எங்க அம்மா வெங்காயம் சாரி சொன்னாங்க, நான் அரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது.
என்னை எதுக்கு இப்படி அழைச்சிட்டு சொன்ன?
குழந்தைதான் அப்படிதான். ஆமாங்க, சேட்டைங்க. ஐயோயோ படு சேட்டைங்க. எங்க அம்மாவுக்கு எனக்கும் மாமியாருங்க அவன். பொட்டு வச்சு அழகா இருப்பீங்க. யாருங்க இந்நேரத்துக்கு போய் மேக்கப் பண்ணி பொட்டு வைக்கிறது? வருங்காலத்துல நல்லா வருவன் தான் சொல்றாங்க. ஆனா இங்க நான் என்னமோ வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஜெயக்குமார் thank you. இனிமே நீங்க சூப்பர் thanks super இது பண்ண வேண்டாம். வரதுக்கு முன்னாடியே நான் ரசிகன் பூவே உனக்காக பாடுறா. Thank you. ஏ யாருப்பா அது? Sathyasamy thank you, thank you so much. Jayakumar thank you, super sticker பண்ணிக்கிறீங்க. சத்யசாமி சூப்பர் thanks பண்ணியிருக்கிறீங்க. Thank you, thank you so much. உங்கள் அன்புக்கு நன்றி ஜெயக்குமாருக்கும் சத்யசாமி 97க்கும் thank you so much.
கிஃப்ட் பண்ணிக்கிறீங்க. Thank you, thank you, special thank you. ஒரு 10 ரூபாயும் கூட பண்ணல நீங்க. ஜெயக்குமார் 10 ரூபா பண்ணிக்கிறாங்க. இவங்க 40 ரூபா பண்ணிக்கிறாங்க. மற்றவங்கனால ஒரு 10 ரூபாய்க்கு கூட சூப்பர் thanks பண்ண முடியல. போங்க, அழுகாதீங்க. அழுகக்கூடாது, அழுகாதீங்க. எங்க சூப்பர் ஸ்டிக்கர் பண்றது எப்படின்னு தெரியாது. ஐயோ, நீங்க பண்ண வேண்டாங்க. வேணாம் வேணாம், நீங்களே எதுக்கு பண்ண வேணாம். நான் மற்றவங்க தான் புதுசா வர்றவங்க தான் உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஏய்
ஆமாங்க,
ஏய்
சூப்பர் ஸ்டிக்கர் பண்றது எப்படின்னு எனக்கு தெரியாது. ஐயோ, நீங்க பண்ண வேண்டாம். உங்களுக்கு
ஏய், ஐயோ, குச்சி போடுவாமா. இங்க வாரல்ல எப்படி பண்ணி வச்சுக்கிட்டு
he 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 செல்லக்குட்டி சப்ஸ்கிரைப் பண்ணீங்க காய்ஸ்.
என்னடி இப்படி பண்ணி வச்சுக்கிற?
உங்க லைவ் எப்போதும் நான் பார்த்து கொண்டே இருப்பேன். அப்படியா? தேங்க்யூங்க, thank you so much.
விளையாட்டு நினைச்சு கேட்டு போடுங்க.
நன்றிங்க, என் லைவ் பார்க்கறதுக்கு நன்றி, மிக்க நன்றிங்க.
ஏய் கம்முனு.
நான் பண்றது 180 ரூபாய்க்கு பண்றீங்களா? அப்பா, ஆனா எனக்கு காட்டுறது 9 புள்ளி. இது மலேசியா. சத்யசாமி தேங்க்யூங்க. 100 ரூபாய் பண்ணியிருக்கிறீங்க. Thank you thank you. உங்கள் குழந்தைக்கு 180 ரூபா. இது மலேசியா பணம் சிஸ்டர் இது. அப்படிங்களா?
Sorry sorry sorry. Thank you, thank you so much Sathyasamy, thank you. Jayakumar ரொம்ப thank you. But ரொம்ப நாளாக எனக்கு ஜெயக்குமார் தான், அவங்க தான் சூப்பர் thanks. எதுவாக இருந்தாலும் ஹையாக பண்ணுவாங்க. என்னை பிளாக் பண்ணுறது தெரியாமல், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் காசு வாங்க, அதுக்கு கேஸ் கண்டிப்பாக போடுவேன். போட்டுக்குங்க, தாராளமாக போட்டுக்குங்க. யார் வேண்டானா? ஏய்,
வா கத்தியில அடிச்சா பெஸ்டா.
தாராளமாக நீங்கள் போடுங்க. நான் நேர்மையாக கேட்டு தானே கிஃப்ட் தானே பண்ணுறேன். ஃபேஸ்புக்கில் வாங்க. வர்றேங்க, அதை முடிச்சுட்டு வர்றேங்க. வர்றேன் வர்றேன், லைவ் முடிச்சுட்டு வரேங்க. நீங்கள் ஃபேஸ்புக்கில் வர்றேங்க வர்றேங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. Hi, I am G Manoj Kaul.
I am G.
Ah
I am G.
மூக்கை பிடிச்சி கடிச்சு வச்சிருவேன். ஏஹே
லா, லா, லா.
ஐயோ அடிச்சுடா. முன்னாடி வருது பாருங்க.
எதுக்கு அழுகுற?
MYRா மயிரா? புரியலையே, நீங்க என்ன சொல்றீங்க? கம்முன்னு இருக்க மாட்டியா? வாயில என்ன புண்ணு? நீங்க ஃபேஸ்புக்ல யூஸ் பண்றீங்களா? ஆமாங்க, ஃபேஸ்புக்ல தாரு தாரணி, நெடுவாளி தாரணி, தாரு அபிஷியல் எல்லாம் என்னோட ஐடி தான்.
ஆமா அம்மா, அவங்க இட்டாருமா.
எல்லாமே நம்ம ஐடி தாங்க. ஒரு புது தாரணி உங்களை நான் பார்க்கிறேன். புது தாரணியா? எந்த புது தாரணி பார்க்குறீங்க? ஏன் எங்கிட்ட சேஞ்சஸ் தெரியுதா? முகேஷ் ஹாய், என்ன பண்றீங்க? சாப்பிட்ருக்குறேங்க. நான் கேட்டதுக்கு பதில் ஆகும் போலே. ஓகே, ஃபேஸ்புக் செக் பண்ணி பார்க்குறேன். ஓகேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். நான் இப்போ போக போறேன். பாய் சிஸ்டர். என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சுங்க. நீங்க சாப்பிட்டீங்களா?
அம்மா, உங்களுக்கு முட்டு கொடுக்கணும்.
குடு.
போதும்.
போதும், தள்ளு. கத்தி குத்திரும், கத்தி குத்திரும்.
அப்போ இந்த காட்டை எது?
பொறுமையா பேசுறது இப்ப தாங்க பாக்குறேன் தாரணி. ஏங்க அதுக்கு முன்னாடி கத்திக்கிட்டே இருந்தேனா? தள்ளு, கத்தி இருக்குது.
அது எடுத்துக்கோ.
நீ வா, இந்த சைடு வா. ஏங்க இதுக்கு முன்னாடி கத்திக்கிட்டே இருப்பனா? ஹாய், வணக்கம்.
ஹாய், வணக்கம்.
நான் தீக்ஸ் குட்டி பேசுறேன்.
கேச்சு குட்டி பேசுற.
நான் நெடுவாளி குட்டி பேசுறேன்.
நேத்து குட்டி பேசுற.
பதில் கொடுப்போம்னா அந்த அளவுக்கு பேட் கமெண்ட் பண்ணுவானுங்க, டென்ஷன் ஆயிரும். அதனால தாங்க. அம்மா வெங்காயம் போதுமான்னு பாரு. ஒருத்தங்க நம்மளை எவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிக்கணுமோ அவ்வளோ தூரம் யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்மளை தூக்கி வீசிடுவாங்க. அதுதான். நானும் உங்கள் லவ்வரை 2 ட்ரிப்பு பார்த்திருக்கேன். பொறுமையா இருங்க, இதே மாதிரி இருங்க. ஏன் லவ்வர் யாரை பார்த்துருக்கீங்க?
அம்மா உனக்கு என்ன முட்டு?
Hi, I am a Harichand.
மூச்சு போடுது.
அம்மா வெங்காயம் போதுமான்னு பாரு, வா. வெங்காயம் போதும்.
எங்க எங்க காட்டு மரம் தூக்கி காட்டு. போதும் போதும் போதும்.
என்ன வேணுமா சொல்லு.
அம்மா வேணும்னா சாடு.
வச்சா நல்லா தான் இருக்கும். Okay guys, bye. Super thanks பண்ணவங்க 2 பேத்துக்குமே thank you so much. எங்கூட இவ்வளோ தூரம் பேசுனவங்களுக்கும் ரொம்ப thank you.
அம்மா இங்க வாரு.
ஏய் ஏய் மொன்ன முக்கி பழைய சொன்ன உதாரணம் வந்து சொன்னீங்க. வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்கோ எல்லாரும். பாய். கையெடு.